கோவையை குறிவைத்து தவெக-வின் மூன்றாவது மாநில மாநாடு..?விஜய் போடும் கணக்கு என்ன? தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற இரண்டாவது மாநில மாநாடு நேற்று மதுரையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் பங்கேற்ற இந்த மாநாட்டில் கட்சித் தலைவர் விஜய் அரசியல் தீர்மானங்களையும் எதிர்கால பாதையையும் விளக்கிக் கூறினார். இதன் தொடர்ச்சியாக தவெக தனது மூன்றாவது மாநில மாநாட்டை கோவையில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு தவெக தனது அமைப்பு வலிமையை வெளிப்படுத்தவும், வாக்கு வங்கியை நிலைப்படுத்தவும் மாநாடுகளை நடத்தி வருகிறது. மதுரையில் நடந்த மாநாட்டின் மூலம் தென் தமிழகத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிரூபிக்க முயன்ற தவெக இப்போது கொங்கு மண்டலத்தை குறிவைத்து நகர்கிறது. கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலம் உள்ளிட்ட பகுதிகள் அடங்கும் கொங்கு மண்டலம் தமிழக அரசியலில் எப்போதும் தீர்மானகரமான பங்கு வகித்து வருகிறது. கடந்த தேர்தல்களிலும் இப்பகுதி வாக்குகள் எந்த கட்சிக்கு சாய்ந்தனவோ அந்த கட்சியே பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்துள்ளது என்ற வரலாறு உள்ளது. எனவே கோவையில் தவெக மாநாடு நடைபெறுவது சாதாரண அரசியல் நிகழ்வு அல்ல. மாநில அளவில் பெரும் தாக்கம் ஏற்படுத்தும் அரசியல் நகர்வாக பார்க்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வமான தேதிகள் அறிவிக்கப்படவில்லை. எனினும் அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுவது அக்டோபர் மாதம் அல்லது நவம்பர் மாதம் ஆரம்பத்தில் இந்த மாநாடு நடத்தப்படலாம். அப்போது தேர்தல் களம் சூடுபிடிக்கும் நிலையில் மாநாடு நடைபெறுவது தவெகவுக்கு கூடுதல் கவனம் ஈர்க்கும் நிகழ்வாக அமையக்கூடும். இந்த மாநாட்டின் மூலம் விஜய் மற்றும் தவெக பல்வேறு அரசியல் செய்திகளை வெளிப்படுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோவையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றால் தவெக கொங்கு மண்டலத்தில் வலுவான கட்சியாக உருவெடுத்திருப்பதை காட்டும். தற்போதைய ஆட்சிக் கட்சியான திமுகவுக்கும் எதிர்க்கட்சியான அதிமுகவுக்கும் நேரடி சவாலாக தவெக தன்னை நிலைப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். கொங்கு மண்டலத்தில் பெரும்பான்மையான இளைஞர்களை ஈர்க்கும் முயற்சியை விஜய் மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாநாடுகளில் விஜய் எந்த வகையான பேச்சை நிகழ்த்துகிறார் என்பதன் அடிப்படையில் அவர் தனித்து போட்டியிடுவாரா அல்லது கூட்டணி அரசியலில் இடம் பிடிப்பாரா என்ற விவாதங்கள் தீவிரமாகும். இதனால் மாநாடு மாநில அரசியலின் அடுத்த கட்டத்தை முடிவு செய்யும் நிகழ்வாக அமையலாம். மதுரையில் நடந்த இரண்டாவது மாநாட்டை தொடர்ந்து கோவையில் மூன்றாவது மாநாடு நடத்தப்படலாம் என கூறப்படுகிறது. இது தமிழக அரசியலில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கொங்கு மண்டலத்தை குறிவைத்து தவெக எடுத்துள்ள முடிவு அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் சூழலை சூடுபடுத்தும் என்பது உறுதியான ஒன்றாகும். தமிழ்நாடு தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் மட்டுமே உள்ளன. எனவே தவெகவுக்கு போட்டியாக திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் அடுத்தடுத்து மாநாடு மற்றும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளன. தவெக தலைவர் விஜயும் தமிழ்நாடு முழுக்க பரப்புரை மேற்கொள்வார் என கூறப்படுகிறது.